நான் இந்த 100 நாள் நடைபயணம் நான் மேற்கொள்வது அந்தந்த பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி பேசி அழுத்தம் கொடுத்து போராட்டம் நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரேன். நான் இப்ப போனதுனால நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது. இது நான் பெருமையா சொல்லல, பட் நான் ஒவ்வொரு பகுதியிலும் நான் போறதுனால அந்த பகுதியில் இருக்கிற, இப்ப நான் அன்னைக்கு போய் திரு கிருஷ்ணகிரியில மா விவசாயிகளை பத்தி பார்த்து பேசி அவங்க பிரச்சனை அடுத்த நாளே அதை எடுத்து பேசுறேன். கிருஷ்ணகிரியில அங்க எண்ணெய் கோல் புதூர் படுகொலை திட்டம் நிறுத்திட்டாங்க. நான் போய் கலெக்டர்கிட்ட சொன்னேன், ஓ கலெக்டர், அடுத்த வாரம் நானே வந்து மறியல் பண்ணுவேன்னு சொன்னோன்னே அடுத்த நாள் திட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பல பகுதியில நந்தன் கால்வாய் திட்டம், திருவண்ணாமலையில போய் பேசினேன், நந்தன் கால்வாய் திட்டம். இப்ப அங்க இருக்கிற மந்திரி நம்ம எத்திராஜுலு வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு, அவர் இப்போ அந்த திட்டத்தை நான் பண்ண போறோம். ஸோ, இதெல்லாம் நம்ம பேசி இப்ப நேரு என்ன பண்றான்னு பார்க்கலாம், அவர்கிட்ட சொல்லி பேசிடலாம். திட்டத்தை நமக்கு வரணும், அவ்வளவுதான். அறிவிச்சு பண்ண போறாங்க, விளம்பரப்படுத்தி போறாங்க, இன்னும் 6 மாசத்துல ஒண்ணும் பண்ண முடியாது அவங்களால. அது வேற. அட்லீஸ்ட் எல்லா கட்சியும் ஒரு பேசட்டுமே. காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமா யார் முதல் முதல் சொன்னது? நான் தான் சொன்னேன். 2015ல இந்த வார்த்தையே முதல்ல சொன்னவன் நான் தான். அது கொண்டு வந்து அழுத்தம் கொடுத்து எங்க தேர்தல் அறிக்கையில அறிவிச்சு பிரச்சாரத்தின் பொழுது சொல்லி இதை பாதுகாக்கணும், அந்த மண்டல டெல்டா பகுதியை என்ன ONGC, methane, ethane, shale gas, shale gas எல்லாம் போய் அதை எடுக்கக்கூடாது, அது சோறு போடுற மண்ணு சோறு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை எடப்பாடி பழனிசாமியோட கொண்டு வர செஞ்சேன். 10 முறை பார்த்தேன் நான் அவரை. 10 முறை பார்த்து கடைசியில் நான் பாக்குறப்போ, நீங்க பண்ணுங்க, வரலாற்று உங்க பேரு காலங்காலமா இருக்கும் அப்படிலாம் கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் தான் நான் சட்டத்தை கொண்டு வந்தேன். அப்போ இதெல்லாம் நம்ம செய்ய வச்சிருக்கிறோம் விவசாயத்துக்காக. இதெல்லாம் உங்கள் மனசுல வச்சுங்க. அதனால இங்க உங்க கூட நான் இருக்கிறேன், நான் உறுதியா இருக்கிறேன். பாட்டாளி கட்சி என்னைக்குமே உங்க கூட உறுதியா இருக்கும், உறுதுணையா இருக்கும். வேற எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நாங்க இருக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாம் அணுகுவோம், போராடுவோம், வெல்வோம், வெற்றி பெறுவோம். விவசாயத்தை, விவசாயிகளை காப்பாற்றுவோம். நன்றி.